கர்ப்பமாக்கி கழட்டிவிட்ட மாதம்பட்டி ரங்கராஜ் முதல் மனைவி வைத்த செக் இரண்டாவது மனைவிக்கு ஏற்பட்ட சிக்கல் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சமையல் கலையில மக்கள் மத்தியில பிரபலமானவர் கோவை மாதம்பட்டியை சேர்ந்த ரங்கராஜ். தமிழ் சினிமா நட்சத்திரங்கள், அரசியல் தலைவர்கள், பிரபல தொழிலதிபர்கள் இந்த எல்லாருடைய வீட்டு விசேஷங்கள்னாலே அவருடைய கேட்ரிங் அப்படின்றது ஃபேமா இருக்கும். காஸ்ட்லியான சமையல்காரர். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு சாப்பர்ல தான் வந்துட்டு ஒவ்வொரு ஃபங்க்ஷன் வீடுகள்லையும் வந்து இறங்குவாரு. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் லக்ஸூரியா பண்ணக்கூடிய நபர் மாதம்பட்டி ரங்கராஜ். திருமணமாகி ஸ்ருதி அப்படின்ற மனைவியும் இரண்டு பிள்ளைகளும் இருக்காங்க. ஆனா மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் அவருடைய மனைவி ஸ்ருதிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட நிலையில கடந்த சில ஆண்டுகளா ரெண்டு பேருமே பிரிந்து வாழ்ந்து வரதா தெரிய வந்திருக்கு. இந்த சூழ்நிலையில திரைப்படங்கள்ல ஆடை வடிவமைப்பாளரா பணியாற்றி வரக்கூடிய ஜாய் கிறிஸ்டல்டா தனக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் திருமணமாகிவிட்டதா தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல அவங்களோட இருக்கக்கூடிய புகைப்படங்களை வெளியிட்டிருக்காங்க. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல நடிகை ஜோதிகா நடிப்புல வெளியான பொன்மகள் வந்தாள் அப்படின்ற படத்தை டைரக்ட் செஞ்சிருக்கக்கூடிய ஜே ஜே ஃப்ரெட்ரிக் அப்படின்றவங்க ஜாய் கிறிஸ்டல்டாவுக்கு திருமணம் நடந்து விவாகரத்து ஆகியிருக்கு. இப்போ திடீர்னு மாதம்பட்டி ரங்கராஜனோட தனக்கு திருமணம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆறு மாதம் கர்ப்பமா இருக்கிறதாவும் அறிவுறுத்தி இருக்காங்க. இதுல விஜய் டிவில குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில நடுவரா பங்கேற்றிருக்கக்கூடிய மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் ஆடை வடிவமைப்பாளரா ஜாய் கிறிஸ்டல்டா இருந்திருக்காங்க. அப்போ ரெண்டு பேருக்குமே ஏற்பட்ட பழக்கம் நாளடைவுல நெருங்கிய நட்பா மாறி அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருமணம் செஞ்சுக்கிட்ட விஷயத்த வெளிப்படையா அறிவிச்சிருக்காங்க. அதையும் தாண்டி பல முறை ஜாய் கிறிஸ்டல்டா கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு இதுல விருப்பம் இல்லைன்னும் சினிமா உலகுல இப்படி திருமணம் செஞ்சுக்காம லிவிங் டூ ரிலேஷன்ஷிப்ல சேர்ந்து இருக்கிறது சகஜம்தானே, எதுக்காக திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் வந்திருக்கு. இன்னும் எனக்கும் ஸ்ருதிக்கும் முறைப்படி விவாகரத்து நடக்கல, அதனால இப்போது நாம் இருவரும் திருமணம் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு அறிவிச்சோம்னா சட்ட ரீதியா சிக்கல் வரும். அது மட்டும் இல்லாம திருமணம் செஞ்ச விஷயத்த வெளிப்படையா யார்கிட்டயும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை சற்றுமே எதிர்பார்க்காத ஜாய் கிறிஸ்டல்டா அவங்கள தொடர்பு கொள்ள முயன்ற சமயத்துல முக்கியமா என்ன நடந்திருக்குன்னா, மாதம்பட்டி ரங்கராஜுடைய நெருங்கிய நட்பு வட்டாரத்தை விசாரிக்கும் பொழுது ரங்கராஜுக்கு இதுதான் வேலை. ஒரு பெண்ணோட சில காலம் நெருக்கமா பழகுவாரு, அதுக்கப்புறம் அந்த பொண்ணை கழட்டி விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை தேடி போயிருவாருன்னு சொல்லியிருக்காங்க. இதனால அதிர்ச்சி அடைஞ்சிருக்க ஜாய் கிறிஸ்டல்டாவுக்கு ரங்கராஜை விட்டு விலக மனசே இல்லை. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய கருவை வயித்துல சுமந்துகிட்டு இருக்கனால நமக்கு நடந்து முடிஞ்ச திருமணத்தை நாமே பொதுவெளியில அறிவிப்போம் அப்படின்னு யோசிச்சிருக்காங்க. அந்த பழைய புகைப்படங்களை வெளியிட்டு தான் இப்போ வைரல் ஆயிட்டு எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.